Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதல்வர் அவர்கள் இந்த நாளிலிருந்து ஒரு கிழமை, அதாவது ஒரு வாரம் தமிழ் வாரம் என்று அறிவித்திருப்பது நமக்கு ஒரு முதல் கட்ட வெற்றி. இது தமிழ் இயக்கம் முன்னெடுத்த முயற்சிக்கு கிடைத்திருக்கிற முதல் கட்ட வெற்றி என்று நான் பெருமகிழ்வோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு மேலும் ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார் முதல்வர் அவர்கள். தமிழகத்தில் காலனி என்கிற சொல்லை இனி யாரும் பயன்படுத்தக்கூடாது, அது ஆதிக்கத்தின் அடையாளம், இழிவின் அடையாளம் என்ற ஒரு அறிவிப்பையும் செய்திருக்கிறார். இந்த இரண்டு அறிவிப்புகளுக்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எனது வணங் தலைவணங்கிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மூன்று மணி நேர உரையின் சுருக்கம், பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் ஒரு சமத்துவ போராளியாக இலக்கிய தளத்தில் பாடாற்றியிருக்கிறார் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் தளத்திலே நின்று ஆற்றிய பணியை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் சமூகம், அரசியல் ஆகிய தளங்களில் நின்று ஆற்றிய பணியை இலக்கிய தளத்திலே நின்று நம்முடைய புரட்சி பாவலர் பாரதிதாசனார் ஆற்றியிருக்கிறார். அவருடைய நோக்கமும் சமத்துவம் என்பதுதான். இந்த அடிப்படையை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் மொழி உணர்வு அல்லது மொழி பற்று என்பதாக மட்டுமே நாம் புரட்சி கவிஞரை சுருக்கி பார்த்துவிடக்கூடாது. அந்த மொழி உணர்வு அல்லது மொழி பற்று என்பது ஒரு இலக்கை நோக்கியதாக இருக்கிறது என்கிற புரிதல் மிக முக்கியமானது. வெறும் மொழி உணர்வு, மொழிப்பற்று என்பது பிற மொழி மீதான வெறுப்புக்கு இடமளித்துவிடும். பிற மொழி மீதான வெறுப்பு என்பது தூய்மைவாதத்தை நோக்கி நம்மை இழுத்துச் சென்றுவிடும். புரட்சி கவிஞர் அவர்கள் தனித்தமிழை விரும்பினார் என்பது உண்மை. பிறமொழி சொற்கள் கலப்பதை துடைத்தெறிய வேண்டும் என்று போராடினார் என்பது உண்மை. இவையெல்லாம் எதற்காக என்றால், பிற மொழியின் ஊடாக பிற மொழியினரின் ஆதிக்க கருத்தியல் நம்மை வீழ்த்திவிடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு, அதுதான் மிக முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது.
பிற மொழியை அல்லது பிற மொழியின் அரசியலை அந்த மொழியின் ஊடாக நம் மீது திணிக்க விரும்புகிற அரசியலை நாம் புரிந்து கொள்வதன் மூலம்தான் புரட்சி கவிஞரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் தொடக்கத்தில் காந்தியை ஏற்றுக்கொண்டவராக, காங்கிரஸை ஏற்றுக்கொண்டவராக, கடவுள் நம்பிக்கை கொண்டவராக, கடவுள் பற்று கொண்டவராகவும் இருந்திருக்கிறார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரையில் அவருடைய பரிமாணம். அதனால்தான் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொள்கிறார். பாரதிதாசன் என்று சொல்லுவதிலே நமக்கு ஒரு நெருடல் இருக்கிறது. பாரதியை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களால் பாரதிதாசன் என்கிற சொல்லை, அந்த பெயரை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால்தான் பாவேந்தர் என்று அழைப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். பாரதிதாசன் என்பதிலே தாசன் என்பதே தமிழ் சொல் இல்லை. அதுவும் அடிமை என்று சொல்லக்கூடிய பொருளை கொண்டது. பாரதி சமத்துவ கருத்தியலை கொண்டவராக அறியப்பட்டாலும் கூட, பெண் விடுதலையை பேசியவர் என்று அறியப்பட்டாலும் கூட, தமிழ் மொழியின் மீது தீராத பற்று கொண்டவர் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட, சனாதன கருத்தில் அவருக்கு உடன்பாடு இருந்தது என்பதுதான் பெரியார் இயக்க பார்வை. ஆகவே அந்த பாரதிக்கு தாசன் என்று இவரை எப்படி நாம் நிலைநிறுத்துவது, அந்த பெயரை எப்படி திரும்ப திரும்ப அழைப்பது என்கிற நெருடல் இருக்கிறது. கவிஞர் என்கிற சொல்லே தமிழ் சொல் இல்லை. அதனால்தான் பாவலர் என்கிற சொல் மாற்றுச் சொல்லாக பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. வாரம் என்கிற சொல் தமிழ் சொல் இல்லை என்று இங்கே நண்பர் ஒருவர் பேசினார். அது கிழமை என்ற தமிழ் சொல்லால் அழைக்கப்படுகிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தேசியம் என்பதே தமிழ் சொல் இல்லை. தமிழ் தேசியம் என்று நாம் சொல்லுகிறோம். தேசியம் என்பதே தமிழ் சொல் இல்லை. தேசம் என்பதும் தமிழ் சொல் இல்லை. இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போனால் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறவர்களின் பெயர்களை எல்லாம் எழுதி பார்த்தால் அதிலே எண்பது விழுக்காடு தமிழ் பெயராக இருக்காது. இந்த தூய்மைவாதம் அல்ல புரட்சி கவிஞர் பாரதிதாசன் விரும்பிய தூய்மை என்பது. இந்த தூய்மைவாதம் அல்ல. இந்த பெயர்களின் ஊடாக நம்மை அறியாமலேயே நம் மீது ஆதிக்கம் செலுத்துகிற கருத்தியல் என்பதுதான் முக்கியமானது. ஒரு வடசொல் இங்கே வருகிறது என்று சொன்னால் அது வெறும் சொல்லாக வரவில்லை. அந்த சொல்லின் ஊடாக அவர்களின் கருத்தியலும் உள்ளே நுழைகிறது, அவர்களின் சிந்தனை நுழைகிறது.
ஒரு சமற்கிருத சொல்லை நாம் உள்வாங்கிக் கொள்கிறோம் என்று சொன்னால் அது வெறும் சமற்கிருத சொல்லாக மட்டுமே இங்கு நிலை பெறுவதில்லை. அந்த சொல்லின் ஊடாக அவர்களின் சிந்தனை நம் மீது மேலாதிக்கம் செலுத்துகிறது. உலகத்தில் வேறு எந்த மதத்திலும் சாதியின் பெயரால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை ஒரு கோட்பாடாக கொண்டிருக்கவில்லை. ஏன் நீங்க முஸ்லீம் மதத்தை விமர்சிக்கவில்லை, கிறிஸ்துவ மதத்தை விமர்சிக்கவில்லை, இந்த மதத்தை மட்டும் விமர்சிக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். எல்லா மதங்களும் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் பேசுகின்றன. இந்த மண்ணில் தோன்றிய பௌத்தம் உட்பட சமணம் உட்பட அந்த மதங்களையே அவர்கள் நாத்திக மதங்கள் என்று அடையாளப்படுத்தி அதை சிதைத்து விட்டார்கள். இந்த மண்ணில் அடிச்சுவடே இல்லாத அளவுக்கு சிதைத்திருக்கிறார்கள். பௌத்தம் ஒரு காலத்தில் தமிழ் இந்தியாவில் செழித்தோங்கி இருந்தது. அதை அடிச்சுவடே இல்லாமல் அழித்தொழித்து விட்டார்கள். இன்னைக்கு வெறும் சில லட்சம் பேர் தான் பௌத்தத்தை ஏற்றவர்கள் இருக்கிறார்கள். அப்படி அழித்தொழித்தார்கள். நாத்திக மதங்கள் என்று அவற்றுக்கு பெயர் சூட்டினார்கள். ஏனென்றால் அந்த மதங்கள் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் போதித்தன. இஸ்லாம் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் போதிக்கிறது. கிறித்தவம் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் போதிக்கிறது. சங்க பரிவாரங்கள் ஒரு காலத்திலும் சகோதரத்துவத்தை சமத்துவத்தை பேச மாட்டார்கள். வைகை செல்வன் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சங்க பரிவாரங்களோடு சேர்ந்து கொண்டு தமிழ்ச்சங்கத்தை உங்களால் ஒரு காலத்திலும் காப்பாற்ற முடியாது. அது அழித்தொழிக்கிற வரையில் அது ஓயாது. சங்க பரிவாரங்கள் அப்படித்தான் இந்தியா முழுமையும் விழுங்கிக் கொண்டே வருகிறார்கள். தமிழ்நாட்டை விழுங்க துடிக்கிறார்கள். முதலில் அதிமுகவை விழுங்கி விடுவார்கள் என்கிற கவலைதான் எனக்கு. அது நிகழ்ந்துவிடக் கூடாது என்கிற கவலைதான் தோழமையோடு நான் சுட்டி காட்டுகிறேன். எனக்கு வேறெந்த அரசியல் நோக்கமும் இல்லை. நான் ஒரு கூட்டணியில் இருக்கிறேன் என்கிற எண்ணத்தில் இதை சொல்லவில்லை. திமுக திமுகவை தற்காத்துக் கொள்ளும், அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேவையில்லை. அதிமுகவும் அதிமுகவை தற்காத்துக் கொள்ளும் அந்த ஆற்றல் இருக்கிறது. ஜெயலலிதா அம்மையார் இல்லாமலேயே அறுபத்தைந்து இடங்களில் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாக்கு வலிமை கொண்ட ஒரு கட்சிதான். ஆனால் சங்க பரிவாரங்கள் முதலில் கூட இருப்பவர்களை அரவணைத்து தான் அழிப்பார்கள். பகைவர்களை அப்புறம்தான் அழிப்பார்கள், எதிரிகளை அப்புறம்தான் அழிப்பார்கள். நமக்கு இருக்கிற கவலையே அதுதான். சங்க பரிவாரங்களோடு சேர்ந்து ஒரு காலத்திலும் நம்மால் தமிழை காப்பாற்ற முடியாது. அவர்கள் மொழிவழி தேசியத்திற்கு எதிரானவர்கள், பிராந்தியவாதத்திற்கு எதிரானவர்கள், ஒரு மொழி ஒரு தேசம் என்கிற கருத்தை வலுவாக கொண்டவர்கள். இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் தமிழ்நாட்டிலே இந்தியை பேசக்கூடியவர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். இந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்கு மட்டும் ஆயிரம் கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கீடு. அவர்களின் நோக்கம் என்ன? இது அரசியல் அல்ல, இதுவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று.
கருத்தியல் ரீதியாக, கட்சி அரசியல் அல்ல. இதை அறிந்து கொள்ளாமல், இதை நாம் முன்னெடுக்காமல் நம்மால் எதையும் சாதிக்க முடியாது. அதிமுகவும் திமுகவும் இந்த களத்திலே இப்படி இணைந்து நின்று தமிழையும் தமிழ் உணர்வாளர்களையும் தமிழ் நாட்டையும் தமிழ் முன்வைக்கக்கூடிய சமத்துவ கோட்பாட்டையும் பாதுகாக்க வேண்டும். இந்த இடத்திலே அதிமுகவுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது, திமுகவுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. என்ன கொள்கையை நாம் சமூக தளத்தில் பேசினாலும், பொருளாதார தளத்தில் பேசினாலும், கலாச்சார தளத்தில் பேசினாலும் அரசியல் தளம்தான் தீர்மானிக்கும் யார் இந்த நாட்டை, இந்த மண்ணை அல்லது இந்த மாநிலத்தை ஆளுகிறார்கள் என்பது மிக முக்கியமானது. திராவிட இயக்கம் அண்ணாவால் வளர்ச்சி பெற்று ஒரு அரசியல் சக்தியாக மாறி அது ஆட்சிக்கு வந்ததனால்தான் புரட்சி கவிஞரை பேசும் நிலை இங்கே உருவாகி இருக்கிறது. இல்லை என்றால் புரட்சி கவிஞர் இருக்கும் இடமே தெரிந்திருக்காது. அதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக என்கிற ஒரு இயக்கம் அண்ணாவால் உருவாக்க பெற்று அது ஒரு அரசியல் சக்தியாக பரிணாமம் பெற்று ஆட்சி பீடத்தில் அமர்ந்ததனால்தான் பெரியாரை பற்றி பேசுகிற நிலை இங்கே வளர்ந்தது. நீங்கள் யோசித்து பாருங்கள், தப்பி தவறி ஒரு பத்தாண்டுகளுக்கு பின்னால் சங்க பரிவாரங்கள் இந்த ஆட்சி பீடத்தில் இருந்து அமர்ந்தால் புரட்சி கவிஞரின் கவிதைகள் நிலை என்ன ஆகும்? தமிழ் இயக்கம் என்ன ஆகும்? இந்த பாடல்கள் எல்லாம் அவர்களால் வரவேற்கப்படுமா, பாராட்டப்படுமா, ஊக்கப்படுத்தப்படுமா? இந்த கருத்தியல் எல்லாம் ஏற்கப்படுமா? முடியாது. எனவே பெரியார் முன்வைத்த அரசியல் இந்த மண்ணை ஆள வேண்டும். அது திமுகவோ அதிமுகவோ அது அல்ல பிரச்சனை. பெரியார் முன்னெடுத்த அரசியல் சமத்துவ அரசியல், ஆரிய எதிர்ப்பு கருத்தியல், அதைத்தான் முழுமையாக தன் இறுதி மூச்சு வரையில் முன்னின்று முன்னெடுத்தவர் நம்முடைய புரட்சி பாவலர் பாரதிதாசன் அவர்கள். ஆகவே அவர் கண்ட கனவும் தமிழாய்ந்த தமிழ் மகன்தான் தமிழ தமிழகத்தின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும் என்று இந்த தமிழ் இயக்கத்தை நூலிலே பாடியிருக்கிறார். உடனே பிறப்பை அடையாளம் காணுகிறார்கள். இந்த முதலமைச்சர் தமிழரா, அந்த முதலமைச்சர் தமிழரா? வெவ்வேறு காலகட்டத்தில், அது மதராஸ் பிரசிடென்சியாக இருந்த காலத்தில் அப்போது தமிழன் தெலுங்கன் என்கிற பாகுபாடு கிடையாது. இந்த மதராஸ் பிரசிடென்சிக்குள்ளே தெலுங்கர்களும் உண்டு, தமிழர்களும் உண்டு, கன்னடர்களும் உண்டு. அப்போது அரசியல் களத்தில் வலிமை மிக்கவர்களாக இருந்தவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தார்கள். காங்கிரஸாக இருந்த காலத்தில் காங்கிரஸில் யார் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்தார்களோ அவர்கள் முதலமைச்சர்களாக மாறினார்கள். தெலுங்கர்கள் தான் இந்த நாட்டின் முதலம் தமது மாநிலத்தின் முதலமைச்சராக வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்திருந்தால் ஆகியிருக்க முடியாது. மதராஸ் பிரசிடென்சி, இந்தியா ஒரே தேசம், அதில் மதராஸ் பிரசிடென்சி அப்போது யார் அரசியலில் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்தார்களோ அவர்கள் அந்த கட்சி, எந்த கட்சியோ அந்த கட்சியில் யார் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்தார்களோ அவர்கள் முதலமைச்சர்களாக வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகுதானே மொழிவழி அடிப்படையிலே மாநிலங்கள் பிரிகின்றன. மொழிவழி அடிப்படையிலே மாநிலம் பிரிவதற்கு முன்னதாகவே இங்கே மொழி உணர்வை வளர்த்தது திராவிட இயக்கம் தானே, பெரியார் தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே பெரியார் தானே இந்தி எதிர்ப்பை தலைமை தாங்கி நடத்துகிறார்.
அந்த தமிழ் உணர்வு இங்கே வளர்ந்ததற்கும் தமிழ் தேசிய உணர்வு இங்கே வளர்ந்ததற்கும் அந்த இயக்கங்களும் அந்த அரசியலும் தானே அடிப்படை காரணம். ஆக அதை சிதைப்பது என்பது எவ்வளவு ஆபத்தானது. இதைத்தான் நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த இந்த காரணத்தால் தான் அதிமுகவும் இங்கே உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்று thirumavalavan விரும்புகிறான். இதை இந்த ஒரு நேர்மறை புரிதலோடு அன்பு இளவல் வைகை செல்வன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதை அண்ணன் வேந்தருடைய தலைமையில் நடக்கிற கூட்டத்தில் தான் பேச முடியும். இப்படி இப்படி மனம் திறந்து நாம் பேச வேண்டியிருக்கிறது. அந்த துணிச்சல் அவருக்குத்தான் இருக்கிறது. அதனால்தான் அவர் வைகை செல்வனையும் வைகோவையும் பக்கத்திலே அமர வைத்திருக்கிறார். ஏன்? இது வெறும் மேடைக்காக அல்ல, ஏதோ ஒரு நிகழ்வுக்காக அல்ல, இந்த உணர்வு இங்கே மேலோங்க வேண்டும் என்பதுதான். அதைத்தான் நான் அந்த புரிதலில் இருந்துதான் இதை பல சந்தர்ப்பங்களில் பல சூழல்களில் நான் பதிவு செய்து வருகிறேன். எனவே இந்த இடத்திலும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர் முன்னெடுத்த அரசியல், புரட்சி கவிஞர் முன்னெடுத்த அரசியல், அவர் தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்ட பெரியார் முன்னெடுத்த அரசியல், எனக்கே தலைவர் அம்பேத்கர் தான் என்று சொன்னவர் தந்தை பெரியார். நான் ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொள்வேன் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் தான் என்று சொல்லத்தக்க வகையிலே பெரியார் தன்னுடைய தலைவர் என்று அறியப்பட்ட அறிவித்த புரட்சியாளர் அம்பேத்கர் முன்னெடுத்த அரசியல் இந்த மண்ணில் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் இணைந்து நிற்போம். அதுதான் உண்மையான தமிழ் இயக்கமாக அமையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.